Praise Lord. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கர்த்தருடைய வார்த்தை மைய கருத்து கற்பனை. மத்தேயு 22:37 உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு இதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு மனத்தோடு அன்பு கூறுவாயாக. உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறரிடத்தில் நீ அன்பு கூறுவாயாக. நம்ம ஏன் ஏசப்பாவோட கற்பனையை வந்து கை கொள்ளணும்? அப்படி கை கொண்டா நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? நம்மில் அநேகர் வந்து ஏசப்பா ரொம்ப பிரியமாக இருப்போம். நம்ம பிரியமாக இருப்போம். பட் வந்து அது எப்படி பிரியத்தை ஏசப்பா கிட்ட நம்ம காட்டுறதுன்னு நம்மளுக்கு தெரியாது. பைபிள் வசனத்தில் யோவான் 14:15 அந்த வசனத்தை பார்த்தோன்னா நம்ம வந்து நீங்கள் வந்து அந்த வசனத்தை நம்ம பார்க்கும்போது, நீங்கள் என் மேல் அன்பாக இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள் என்று சொல்லியிருப்பார். நம்ம அவர் வார்த்தையை கேட்டு அவர் கற்பனை கை கொள்ளும் போதே அவர் மேல் வைத்திருக்க அன்பு நம்ம வந்து வெளிப்படுத்த முடியும். யோவான் 14:21 இப்படியா சொல்கிறது, என் கற்பனைகளை பெற்றுக்கொண்டு அவையை கை கொள்கிறவன் என்னிடத்தில் அன்பாக இருக்கிறான் என்று யோவான் 14:21 சொல்லப்பட்டிருக்கிறது. நம்மில் அநேகர் வந்து காணிக்கை போட்டால் போதும், சர்ச்சுக்கு போனால் போதும், சர்ச்சுக்கு போய் கேண்டல் ஏற்றினா போதும், நம்ம கடவுளுக்கு பிரியமாக இருப்போம், தவறான சிந்தித்து கொண்டு இருக்கிறோம். நம் அவருடைய கற்பனைகளை கை கொண்டு அதன்படியே நம்ம செய்யும் போது தான் கடவுளுக்கு நம்ம பிரியமாக இருக்கிறோம். அவர் மேல் நம்ம வைத்திருக்க அன்பு வந்து நம்ம வெளிப்படுத்த முடியும். நம்ம சும்மா பேருக்குன்னு ஏசப்பா எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் பண்ணால் அவர் கேட்பார், பதில் தருவார் சொல்லியிருக்கோம். நம்ம டெய்லி தப்பு பண்ணிவிட்டு டெய்லி நம்ம மன்னிப்பு கேட்குறோம். அப்போ ஏசப்பா நம்ம மேலே வைத்திருக்க அன்பினாலே அவர் வந்து நம்மளை மன்னிக்கிறாரு. ஏசப்பா மேலே நம்ம வைத்திருக்க அன்பு வெளிப்படுத்தணும்னா அவர் கற்பனைகளை வந்து கை கொள்ளணும். அவர் கற்பனை நம்ம கை கொள்ளும் போது நம்மளை பரிசுத்தவானாக ஆக்கி பாக்கியவானாக பரலோகத்துக்குள் கொண்டு போவார். நம்ம ஏசப்பா இந்த உலகத்துக்கு வந்தார் என்று நம்ம கிறிஸ்மஸ் கொண்டாடுறோம். அவர் வந்த நோக்கமே நம் பாவங்களெல்லாம் மன்னித்து நம்மளை பரிசுத்தமாக்கி பரலோகத்துக்கு கொண்டு போகவே அவர் இந்த பூமிக்கு வந்தார். இந்த கிறிஸ்துமஸ்லேருந்து நம்ம ஒரு தீர்மானம் எடுப்போம். அவருடைய கற்பனை கை கொண்டு அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஆமேன்.